சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நிறைய பேர் ஜோதிடம் அப்படின்னாலே கர்ம பத்திரிகை அப்படின்ற வார்த்தை தான் அந்த காலத்துல யூஸ் பண்ணியிருக்காங்க. நீங்களே சொல்லியிருக்கீங்க நிறைய ப்ரோக்ராம்ல.
சரி
அப்போ கர்மான்ற விஷயம் வந்து பாவ புண்ணியம் தானே, அதை பத்தின புரிதல் தானே மக்கள் கிட்ட இருக்கு.
சரி, ஆமா.
இப்போ நீங்க அதுவே ஒரு கர்மா ஜோதிடம் சொல்லிட்டு ஒரு டாபிக் பேசும்போது அதுல பத்தின புரிதல் வந்து அந்த நம்ம எல்லாரும் மக்கள் மத்தியில இருக்கிற அந்த கர்மா அந்த மாதிரி கான்செப்ட் கொண்டு வர மாதிரி இருக்குங்களா, இல்ல அதுல இருந்து கொஞ்சம் வேறுபட்டா போல இருக்குங்களா?
ம். ஆஹ் அது வந்து நம்ம வந்து எப்படி வேறுபடுறோம்னா, பொதுவா பொதுவா கர்மனுடைய புரிதல் வந்து மக்களுக்கு என்னன்னா, நம்ம யாருக்காச்சும் அதாவது நம்ம வந்து பிற உயிர்களுக்கு அல்லது பிற மனிதர்களுக்கு செய்யக்கூடிய நன்மை தீமை, அதன் மூலியமாக அந்த பிற உயிரோ அல்லது மனிதர்களோ படக்கூடிய வேதனை, அதனுடைய தாக்கம் தான் நமக்கு வந்து சாபம் அல்லது வரம் வாழ்த்துக்களாக வருது. இப்படித்தானே புரிஞ்சு வச்சிருக்காங்க.
ஆமா.
ஆனா கர்மான்றது வெறும் அதோட நிக்கிறது இல்லை. கர்மான்றது வெறும் நம்ம மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய விஷயம் மட்டும் கிடையாது, நாம நமக்கு செஞ்சுக்கிற விஷயம்னு ஒண்ணு இருக்குல்ல.
ஓகே.
அதாவது நான் கடமை அப்படின்றது நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு கெட்டது செய்யக்கூடாது, சுத்தி இருக்கிறவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் முடிஞ்சா அல்லது முடிஞ்ச வரைக்கும் நன்மை செஞ்சுட்டு நம்மளுடைய வேலையை பார்க்கணும். இதுதானே இதுதானே கர்மா பத்தின பேசிக் தர்மம்.
ஓகே.
ஆனா இது இல்லாம சுய தர்மம்னு ஒண்ணு இருக்குல்லம்மா. சுய தர்மம் அப்படின்னா ஒருத்தர் தன்னை பார்த்துக்கிறதுன்னு இருக்குல்ல, ஒருத்தர் தன்னை கேர் பண்ணிக்கிறதுன்னு இருக்குல்ல. உதாரணம், ஒழுங்கா பசிக்குதுன்னா அதுக்கான சரியான ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கணும், உறக்கம் வருதுன்னா சரியான நேரத்துல உறங்கணும், உழைக்க வேண்டிய நேரத்துல உழைக்கணும். இதெல்லாம் பேசிக்ஸ் இல்ல.
ஆமா.
அப்ப இதெல்லாம் வந்து ஒரு மனிதன் தன்னை பார்த்துக் கொள்வதற்கான வழி தானே.
ஓகே.
அப்போ தன்னை பார்த்துக்கிறதுலயே ஒருத்தவங்க வந்து கோட்டை விட்டாங்கன்னா அதுக்கு உதாரணம் என்னன்னா, ஆஹ் ஓடி ஓடி மற்றவங்களுக்கு உதவி செய்யறவங்க, மற்றவங்களுக்கு சர்வீஸ் பண்றவங்க, மற்றவங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்றவங்க, இது இந்த மாதிரி சர்வீஸ் ரிலேட்டட் ப்ரொஃபஷன்ல நிறைய பேர் இருக்கிறாங்கல்ல. ஆனா அந்த அதுல நிறைய பேர் வந்து டயத்துக்கு சாப்பிட்றது கிடையாது. கவனிச்சிருக்கீங்களா? சர்வீஸ் ரிலேட்டட் ப்ரொஃபஷன்ல இருக்கிற நிறைய பேர் தன்னை தான் கவனிச்சுக்கிறது கிடையாது ஒழுங்கா.
ஓகே.
ஒரு சர்வீஸ் மைண்ட்ல இருப்பாங்க, ஓகேங்களா.
ஆமா.
ஆனா அவங்ககிட்ட நீங்க திருப்பி அம்மா நீங்க நீங்க எப்பா நீங்க சாப்பிட்டீங்களா நீங்க சாப்பிட்டீங்களா இல்லவே இல்லைம்பாங்க. நீங்க நிறைய பேருக்கு பாருங்க, அதாவது தன்னலம் இல்லாம மற்றவங்களுக்கு உதவுறாங்கல்ல, ஒரு சுரி சிறிது கூட ஒரு சுயநலம் இல்லாம நமக்கு வந்து அதனால எந்த ஒரு நல்லதும் உங்ககிட்ட இருந்து எனக்கு திருப்பி எனக்கு எதுவுமே கிடைக்கலன்னாலும் பரவாயில்ல, ரிட்டர்ன்ஸ் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நான் உனக்கு இந்த ஹெல்ப்பை நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்கல்ல.
ஓகே.
அப்படி பண்றவங்கள இந்த நிறைய பேர் நிறைய பேர்ல முக்காவாசி பேர் தன்னை வந்து பாத்துக்கிறது கிடையாது. ஓகேங்களா? அப்போ தனக்கு போகத்தான் தானமும் தர்மம்னு ஒண்ணு ஒண்ணு இருக்குல்ல.
இருக்கு கண்டிப்பா.
பேசிக்கா தன்னை பாத்துக்கணும். நம்ம நல்லா இருந்தாதான் நம்ம மத்தவங்களை பாத்துக்க முடியும்.
ஆமா.
ஓகேங்களா? நம்ம நல்லா இருக்கோமா அப்படின்றத செக் பண்றதே நிறைய பேர் கிடையாது. கரெக்டுங்களா?
கரெக்ட்.
அந்த மாதிரி பண்ணாம விட்டு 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 அதனுடைய பழக்கம் எப்படி மாறும் அப்படின்னா, ரொம்ப எளிமையா ஒரு உதாரணம் சொல்றேன். ஊர்ல இருக்கிற எல்லார் வேலையும் டக் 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 டக்னு ஒருத்தர் முடிச்சு கொடுப்பாரு. ஆனா அவருடைய வேலையை பெண்டிங்ல வச்சிருப்பாரு. அந்த மாதிரி நீங்க நிறைய பேர்த்த பார்க்கலாம். ஓகேங்களா? ஓடி ஓடி மற்றவங்களுக்கு உழைப்பாங்க. ஆனா அவங்க வீட்டுல கரண்ட் பில் கட்டாம இருக்கும், அவங்க வீட்டுல வேலை முடிக்காம இருக்கும், அவருடைய வேலையை முடிக்காம இருக்கும், பெண்டிங் பெண்டிங்ல இருக்கும்.
ஆமா.
பண்ணலாம், பார்த்துக்கலாம், பண்ணலாம். அவரோட வேலைன்னு சொல்லும் போது மட்டும் அவர் கொட்டாய் வந்துடும், தூக்கம் வந்துடும். அப்போ தன்னை தான் ஒழுங்கா பாத்துக்கல, தன் வீட்டை பாத்துக்கல. அப்போ அதனுடைய விளைவு என்னன்னு பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த தலைமுறைக்கு சனி கர்மா தாறுமாறா பரவும். பெண்டிங்ல அவ்வளவு வேலை இருக்கேம்மா, செய்யாம விட்ட கடமைகள் நிறைய இருக்குல்ல.
ஆமா.
ஓகேங்களா? சனி கர்மா பயங்கரமா அடுத்தது புனர்பூசம் சுவாதி அவிட்ட நட்சத்திரத்துல ரிப்பீட்டடா குழந்தைங்க பறந்துக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி அப்படி இருக்கிறதுனால என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மைண்ட் செட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம உடல்ல இருக்கக்கூடிய நுண் நுண்ணுயிர்களும் அது அடாப்ட் ஆகும்ல. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய செல்கள், நம் உடம்பில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள், இது எல்லாமே நியூரான்ஸ் மூலியமா கனெக்டட் தானே, நர்வஸ் சிஸ்டம் மூலியமா கனெக்டட் தானே, நம்மளுடைய டிஎன்ஏ மூலியமா தகவல் பரிமாற்றம் நடந்துட்டு தானே இருக்கு.
ஆமா.
அப்போ நம்ம என்ன மைண்ட் செட்ல இருக்கிறோமோ, நம்ம எந்த விஷயத்தை ஆழ் மனசுல பதிக்கிறோமோ, அது வெறும் மூளையோடு நின்று போதா, மூளையிலிருந்து நியூரான்ஸ் மூலியமா எல்லா செல்லுக்கும் பரவுதா? ஒவ்வொரு செல்லுக்கும் பரவுது.
ஸ்ப்ரெட் ஆகுது. ஆமா.
அப்ப பரவி அந்த தகவல் நம்மோட மட்டும் நிக்கல, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து நுண்ணுயிர்களுக்கும் போகும்ல.
கண்டிப்பா.
ஓகேங்களா? அது வந்து என்ன பண்ணும், அதுக்கு தகுந்த மாதிரி அடாப்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்படி அடாப்ட் ஆக ஆரம்பிச்சு அதுவே ப இதுதான் பழக்கம், இதுதான் பழக்க வழக்கம். ஆஹ் மனசுக்கு தகுந்த மாதிரி உடம்பு அடாப்ட் ஆகி அடாப்ட் ஆகிக்குதுல, உடம்புக்கு தகுந்த மாதிரி மனசு அடாப்ட் ஆகிக்குதுல.
ஆமா.
ஸோ இந்த மனசுக்கும் உடலுக்கும் நடக்கக்கூடிய உரையாடல் வெறும் மனசு உடல் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய நியூரான்ஸ் வழியாக, நம்மளுடைய நரம்பியல் வழியாக அனைத்து செல்களுக்கும் அனைத்து மூலக்கூறுக்கும் அந்த பதிவு போய் சேரும். போய் சேர்ந்து கல்யாணம் ஆகுது, அடுத்த தலைமுறை பிறக்கிறாங்க. பிறக்கும் பொழுது ஜீன்லயே வந்துரும்ல அந்த ஹேபிட்.
ஆமா.
ஓகேங்களா? இதுதான் பரம்பரை வழியாக நம்மளுடைய கர்ம பதிவு தொடர்வது. நம்ம ஒரு கர்மா சொன்னோம்னா உடனே மக்கள் என்ன நினைச்சுப்பாங்க, அப்ப போன ஜென்மத்துல சனி சம்பந்தப்பட்டு சனி கர்மா நான் பிறந்திருக்கேன், போன ஜென்மத்துல சந்திர கர்மா பிறந்திருக்கேன்னா சந்திரன் சம்பந்தப்பட்டு இத்தனை பேருக்கு நான் பாவம் பண்ணிட்டேனா சார் அப்படின்னு கேட்பாங்க. கேட்பாங்களா?
கேட்பாங்க.
நம்மகிட்டே நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க. ஆனா இதுல யதார்த்தம் என்னன்னா, சந்திரன் கர்மா நீங்க மத்தவங்களுக்கு சாப்பாடு போடலன்னா மட்டும் சந்திரன் கர்மா கிடையாது, நீங்க உங்களுக்கு ஒழுங்கா உணவு போடலன்னாலும் சந்திரன் கர்மா தானேமா.
ஆமா.
தன் பசிக்கு முதல்ல தான் சாப்பிடணும்ல. ஓகேங்களா? நம்ம நம்மளுடைய வயிறு, நம்மளுடைய உடல், நம்மளுடைய ஒவ்வொரு செல்லும் உணவு கேட்கும்ல, எனர்ஜி கேட்கும்ல, அதுக்கு நம்ம ஒழுங்கா ஃபீட் பண்ணணும்ல. ஒண்ணு. ரெண்டாவது, ஒவ்வொரு தடவை ஸ்ட்ரெஸ் ஆகும்பொழுது நீங்க நிறைய யூடியூப் வீடியோ எல்லாம் பாருங்க. இப்போ சில பேருக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகும்போது வந்து அந்த ஹார்ட் பீட் பயங்கரமா அடிக்கும், பார்த்துருக்கீங்களா? அப்படி அடிக்கும் பொழுது அவங்க சில வீடியோஸ்ல எல்லாம் பாருங்க, அந்த ஹார்ட்டுக்கு வாய் இருந்து அது பேசுற மாதிரி அனிமேஷன் எல்லாம் பண்ணியிருப்பாங்க.
ம்.
அந்த வீடியோஸ் எல்லாம் நான் பார்ப்பேன். எப்படின்னா அந்த ஹார்ட் பேசும், நீ வேணாண்டா, டென்ஷன் ஆகாதடா, இவ்வளவு பண்ணாதடா, என்னால முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த உறுப்புகள் கதற மாதிரி வீடியோஸ் எல்லாம் இருக்கும்.
ஓகேங்களா? அப்போ நம்ம வந்து நம்ம வலுக்கட்டாயமா அல்லது தேவையில்லாம நம்ம வந்து வெளியில விடுற விஷயங்கள், வெளியில இருந்து உள்ள எடுத்துக்கக்கூடிய விஷயங்கள் வெறும் நம்மளோட நின்று போறது கிடையாது. நம்மளுடைய உள்ள இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளையும் பாதிக்குதுல்ல, அந்த பாதிப்பு நம்மளோட நிக்கிறதும் கிடையாது.
ஆமா.
ஜீன் வழியா அடுத்தடுத்த தலைமுறைக்கும் போகுது இல்லம்மா. அப்போ ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு சிந்தனையும் ஒவ்வொரு சொல்லும் கர்மாவுக்கு உட்பட்டதுதான். எது பண்ணாலும் கர்மா தானே.
ஆமா.
அப்போ அந்த கர்மால நம்ம அதுக்காக நம்ம நம்ம இப்ப பண்ணா இது பண்ணா இந்த கர்மா வந்துடும், இது பண்ணா இந்த கர்மா வந்துடும், நம்ம அப்படியே டைம் டேபிள்லயே வாழ முடியாது, இன்குபேட்டருக்குள்ளேயே நம்ம வாழ முடியாது.
ஃபில்டர் பண்ணி செய்ய முடியாது.
வெளி உலகத்தை சந்திச்சு தான் ஆகணும்.
கரெக்ட்.
என்ன சொல்றேன், உங்களுடைய இயல்புல வாழுங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்ககிட்ட இருந்து வெளியில போற விஷயம் நல்ல விஷயமாக இருக்கட்டும், அவ்வளவுதான்.
ஓகே.
அதாவது நம்ம வந்து ஆன்மீகத்தில் ஒரு சொல் சொல்லுவாங்க, என்னன்னா நம்ம உடல்ல இருந்து வெளி வெளியேறுகின்ற விஷயம் எல்லாமே கழிவு தான். வியர்வை கழிவு தானே, சிறுநீர் கழிவு தானே, மலம் கழிவு தானே, இது எல்லாமே கழிவு தான்.
ஆமா.
ஆனா உங்க உங்கள் உதட்டிலிருந்து வருகின்ற வார்த்தையாவது பாசிட்டிவா இருக்கட்டுமே அப்படிம்பாங்க.
ம்.
கரெக்டுங்களா? பார்க்க சாதாரணமா இருக்கும், ஆனா அது எவ்வளோ பெரிய இம்பாக்ட் இருக்கிற வார்த்தை. சில பேர் வந்து நெகட்டிவாவே பேசிட்டு இருப்பாங்க, என்னத்த லைஃப் வந்து என்ன அட போட எப்ப பார்த்தாலும் இப்படியே தான், இந்த மாதிரி நீங்க பல பேரை பார்த்திருப்பீங்க.
ஆமா.
அப்போ சுத்தி சுத்தி அதையே பேசிட்டு இருக்கும்போது லைஃப் எப்படி இருக்கும், அவங்க உழைச்சாலும் லைஃப் எப்படி இருக்கும், ஓகேங்களா? சோ அதனால சிந்தனை, சொல், செயல் இந்த மூன்றும் தனித்தனின்னு மக்கள் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த மூணும் தனித்தனி கிடையாதுங்க, இது மூன்றும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டது. நாம் சிந்திக்கிறோம், அதை சொல்றோம், அதை செயல்படுத்துறோம். அது மூணும் கரெக்டா கனெக்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரியான காரிய சித்தி இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. ஒத்துக்கிறீங்களா?
கரெக்ட்.
ஓகேங்களா? அதுதான் கர்மா, அதுதான் பதிவு. உங்களுடைய சிந்தனை கரெக்டா அதுக்கு தகுந்த சொல், அந்த சொல்லுக்கு தகுந்த செயல். இம்மி அளவு கூட மாறலன்னு வச்சுக்கோங்களேன், பர்ஃபெக்டா நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்க தான் அஷ்டவதானி, நீங்க தான் தசாவதானி. அப்புறம் உங்களுக்கு அடுத்தடுத்து பிறக்கக்கூடிய குழந்தைகள்லாம் அறிவாற்றல்ல வேற சொல்லுவாங்களே, வேற லெவல்ல இருப்பாங்க.
அவங்க கைடன்ஸ்க்கு ஆளே தேவையில்ல.
ஆளே தேவையில்லைங்க, எல்லாமே அவங்களுக்கே உணர்த்தப்படும். உணர்த்தப்படும். மார்க் my word, எழுதி வச்சுக்கோங்க, உணர்த்தப்படும். அந்த உணர்வு அப்படின்ற அந்த விஷயம், நல்லதை உணர்றதும், ஆன்மீகத்தை உணர்றதும், புத்திசாலித்தனத்தை உணர்றதும், ஞானத்தை உணர்றதும், அந்த உணர்தல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுதான் சென்ஸ்.
கரெக்ட்.
சென்ஸ்ன்றது அறிவு கிடையாது. அறிவு எல்லாத்தையும் கேள்வி கேட்கும், கரெக்ட், கேள்வி கேட்கணும். ஆனா கேள்வி கேட்ட விஷயத்தை சரியா தப்பான்னு உணர்றது யாரு? சென்ஸ் தானே உணரும்.
ஆமா.
சோ அந்த உணர்வு, ஆறாம் உணர்வு அப்படின்றது வேணும். அது இருந்தாதான் அடுத்த படிநிலையான ஏழாம் உணர்வு இஎஸ்பி அந்த அடுத்தடுத்த நிலைக்கு போக முடியும். ஞானின்ற நிலைக்கு ஒரு மனுஷன் நகர முடியும். நாளைக்கு உங்க பிள்ளைகள் வந்து ஞானி லெஜெண்ட்ன்ற ஒரு இடத்துக்கு போகணும்னா அதற்கான விதை நீங்கள் இன்றே விதைக்க வேண்டும் அப்படின்றதுதான் கருத்து.
சூப்பர்.
அதுதான் கர்மா. வினை விதைத்தவன் வினை அறுத்தே தீருவான். அதுதான் பதிவு.
மிக அருமையான விளக்கங்கள் சார். மிக்க நன்றி.
நன்றிங்கம்மா.